அப்பாடா.
என்னப்பா ஆபீஸ் எல்லாம் முடிஞ்சுதா?
எல்லாம் ஆச்சு மாமி.
அப்பா என்னப்பா அதுக்குள்ள உட்காந்துட்டீங்க? நான் வாட்ஸ்அப்ல உங்களுக்கு லிஸ்ட் அனுப்பிச்சிருந்தேன்ல, அது வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
இப்போ போய் எப்படியே கையோட வாங்கி தர இருங்க.
அம்மா என்னம்மா அம்மா கிட்ட ஒரு பத்து நிமிஷம் பையனை பேச விட மாட்டேங்கிற?
அதே எப்படி மம்மி? இப்ப அவங்க வந்து உங்க பையன் மட்டும் கிடையாது, என்னோட ஹஸ்பண்ட், ஒரு குழந்தைக்கு அப்பாவும் இருக்காங்க. எல்லா பொறுப்பும் அவங்க தானே பாத்துக்கணும்.
அதெல்லாம் இருக்கட்டும்மா, அதுக்கோசரம் அம்மா கிட்ட பத்து நிமிஷம் பேச வேண்டாமா பையன்?
ஏன் மம்மி கொஞ்ச நேரம் முன்னாடி சொன்னது அதுக்குள்ள நீங்க மறந்துட்டீங்க? மம்மி என் அம்மா பாத்ரூம்ல இருந்துட்டாங்க மம்மி, நான் ரெண்டு நாள் இருந்து பாத்துட்டு வரேன் மம்மி.
என்னம்மா இப்படி பேசுற? நீ ஒரு பொண்ணு மாத்திரம் இல்ல, இந்த வீட்டு மருமக, அதுவும் இல்லாம ஒரு குழந்தைக்கு தாய். உங்க பொறுப்புகள் நிறைய இருக்குமா. நீ பாட்டு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் அம்மா வீட்டுக்கு போறேன்ற. அங்க உங்க அண்ணா இருக்கான்ல, அவன் பாத்துக்குவான்.
சரிங்க மம்மி. நீங்க உங்க பையனோட ஒரே வீட்டுல இருக்கீங்க, அதுக்கே நீங்க இவ்ளோ ஏங்குறீங்கன்னா என் அம்மா மனசு எவ்வளவு ஏங்கிருக்கும் மம்மி. ஆனா இது ரொம்ப நல்லா இருக்கு மம்மி. பசங்க பெத்த அம்மாங்களுக்கு ஒரு நியாயம், பொண்ணுங்க பெத்த அம்மாங்களுக்கு ஒரு நியாயம்.